அனைத்தையும் உள்ளது உள்ளபடியே பார்ப்பது, வாழ்க்கையினூடே முயற்சியின்றி நடந்துசெல்லும் ஆற்றலையும் திறனையும் உங்களுக்கு வழங்குகிறது.
இப்போது ஒரு பிரத்தியொரு பொருள், எந்த பொருளாக இருந்தாலும், இப்போ இங்கே ஒரு பாத்திரம் இருக்குது, இதுக்கு ஒரு அதிர்வு இருக்குது. இதோடைய அதிர்வு எப்பவுமே அந்த அதிர்வு நடந்தே இருக்குது. இது விஞ்ஞானபூர்ணமாக பார்த்தாலும் இது உண்மை, எல்லாமே ஒரு அதிர்வாக இருக்குது.
அதிர்வு
இதோடைய அதிர்வு நம்ம மேலே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். இப்போது என்னுடைய தன்மை ஒரு சக்தி இல்லாத தன்மையாக இருந்தால் இந்த பாத்திரம் இருக்குது, இதோடைய அதிர்வு என் வாழ்க்கைக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
இல்லை நான் இங்கே உட்கார்ந்து ஒரு சக்தியாக இருந்தால் இந்த பாத்திரம் என்னுடைய அதிர்வுனால இந்த பாத்திரத்துடைய தன்மையை நான் மாற்ற முடியும். இல்லை இந்த பாத்திரம் நம்ம தன்மை மாற்ற முடியும். இல்லை நாம் இந்த பாத்திர தன்மை மாற்ற முடியும்.
ஓ,
இது இதே விதமாக பல விதமான பொருள்கள் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான பொருள்னா கிரகங்கள்னு வச்சுக்கலாம். பெரிய பெரிய பொருள், ஜட பொருள். அப்படி இருந்தாலும் அவருக்கு எல்லாமே ஒரு அதிர்வு இருக்குது. அந்த அதிர்வு நம்ம அதை அனுமதி கொடுத்தா நம்ம வாழ்க்கையில் அதுக்கு ஒரு பங்கு இருக்கும்.
ஓ,
ஆனால் நம்ம அனுமதி கொடுக்கலன்னா அவருக்கு எல்லாம் பங்கு கிடையாது.
பங்கு கிடையாது.
மனிதன் தன்மைக்கு ஒரு ஜட பொருளுக்கு எது உயர்ந்ததுன்னு நினைக்கிறீங்க?
எது
எது உயர்ந்ததுன்னு நினைக்கிறீங்க?
உயர்ந்தது?
மனிதத்தன்மை.
மனிதத்தன்மை.
அப்படி இருந்தா நீங்க அந்த கிரகத்துடைய தன்மையினால உங்க வாழ்க்கை தன்மை மாறணுமா, இல்லை உங்க தன்மையினால அந்த கிரகத்து தன்மை மாறணுமா?
என்னுடைய தன்மையினால கிரகத்து தன்மை மாறணும்.
மாறணும். இப்போ நாம உறுதியான ரொம்ப சக்தியான மனிதனா நாம இருந்தா இந்த பூமி இந்த கிரகத்து தன்மையை நாம் மாத்தலையே.
ராகு காலம்.
இப்போ ரொம்ப மாத்திட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக மாத்திட்டோம்.
ரொம்ப
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.